அயலி சீரியல் நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்திராணி அயலி கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி உனக்கும் சிவாக்கும் ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னதுமே அயலிக்கு பயங்கர ஷாக்கு. என்னது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, என்ன இவ்வளோ பதட்டப்படுற, இதெல்லாம் எல்லாருக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாருமே பண்றது தானே அப்படின்னு சொன்னதுமே அயலி வந்துட்டு அது ஆனா தானே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அது ஒன்றும் இல்லை, நான் அப்படி சொல்லலை அப்படி இப்படின்னு சமாளிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரித்திகாக்கு பயங்கர கோவம், ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. நேராக அவங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கு போக கபிலன் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரித்திகா ரூம்குள்ள வந்ததுமே வந்துட்டு கபிலன் ரொம்ப ஆர்வமா ரித்திகா கிட்ட போக உடனே ரித்திகா கபிலனை பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. தள்ளி விட்டதுமே கபிலன் வந்துட்டு, ஏன் இப்படி நடந்துக்கிற, நான் உன்னோட ஹஸ்பண்ட் தானே, இப்படி டச் பண்ணதுக்கே வந்து இப்படி தள்ளி விடுறியே, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்க உடனே ரித்திகா வந்துட்டு, நான் என்னை வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க இந்த வீட்டில், உன்னோட அக்கா என்னை எப்படிலாம் இன்சல்ட் பண்றாங்க, பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பாதியில என்னை எழுப்புறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா தெரியலையா, இதுதான் உங்களுக்கு அசிங்கமா தெரியுதா, நான் எவ்வளோ அவமானப்படுறேன், நான் உங்களை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படி இப்படின்னு ரித்திகா ரொம்ப கோவமா பேச உடனே கபிலன் வந்து ரித்திகாவை சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு ரித்திகா, நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணாத, எனக்கும் புரியுது, அக்கா பண்றதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனா இப்ப என்னால எதுவும் பேச முடியாது, அவங்க பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், இனிமே இப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்ல அதுக்கு ரித்திகா சரி, ஆனா வந்து நீங்க இனிமே என் என் பக்கம் தான் பேசணும், எனக்கு தான் சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்னு வந்து கபிலன் கிட்ட வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அயலியும் சிவாவும் வந்து ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. சிவா ரூம்குள்ள போனதுமே அவரோட பேக் எடுத்து இதுக்கு முன்னாடி அயலி கூட பேசினது, அதுக்கப்புறம் அயலியோட ஒரு சில திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா போட்டோவெல்லாம் பார்த்து பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அயலி வந்து கூட்டிட்டு வராங்க. அயலி வந்து உள்ள ரூம்குள்ள போறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. இதை வந்து இந்திராணி பாக்குறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் உண்மையாவே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, எதனால இப்படி இருக்காங்க, எனக்கு என்னமோ இவங்க மேல சந்தேகமா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்திராணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அயலி வந்து ரூம்குள்ள போறாங்க. ரூம்குள்ள போனதுமே வந்து கதவை சாத்தினதுக்கு அப்புறமா சிவா வந்து சொல்றாரு, என்னால வந்து நீ என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அயலி வந்துட்டு நாம வந்து களத்துல இறங்கிட்டோம், இதுக்கப்புறம் நாம எல்லாத்தையுமே சமாளிச்சுதான் ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அயலி வந்து சொல்றாங்க, சரி நீங்க மேலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே வந்து அங்க ரூம்ல வந்து ஒரு எலி வந்து வந்துடும். எலியை பார்த்ததுமே டக்குன்னு வந்து சிவா பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. சிவாவை அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எலி அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா வந்து சிவா வந்து சொல்றாரு, இங்க பாரு அயலி, நீ கீழே படுக்க வேண்டாம், நீ வந்து மேலே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அயலி எவ்வளவோ வந்து வேண்டான்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் சிவா வந்து அயலியை மேலே படுக்க சொல்லிட்டு சிவா வந்து கீழே படுத்துப்பாங்க. மறுநாள் காலையில வந்துட்டு சிவாக்கு முன்னாடி அயலி எந்திரிச்சு போய் எல்லாருக்கும் வந்து காஃபி போடுறாங்க. காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கும் போது வந்துட்டு உதய பெருமாள் வந்து அங்கே உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ காஃபி வந்து எடுக்கும்போது இவர் வந்து பயங்கரமா வந்து கோவப்படுறாரு. மற்றவங்களாம் காஃபி எடுக்கக்கூடாது, அயலி கொடுத்தா வாங்கக்கூடாதுன்ற மாதிரி கோவப்படுவாரு. அதுக்கப்புறம் அயலி என்ன பண்றாங்கன்னா நேராக வந்து உதய பெருமாளுக்கே காஃபி எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. ஆனா அவர் வந்துட்டு அந்த காஃபி எடுக்காம அங்கிருந்து ரொம்ப கோவமா வந்து எந்திரிச்சு போயிடுவாரு.
இதெல்லாம் அயலிக்கு ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் அயலி அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நேராக வந்து சிவாக்கு காஃபி கொடுக்கறதுக்காக நேராக வந்து ரூம்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ டோர் வந்து லைட்டாக ஓப்பன் ஆயிருக்கும். பாவை வந்து பால் வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் வந்து இந்திராணி ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது பாவை அப்படியே பால் விளையாடிட்டு இருக்கும்போது நேராக வந்து பால் வந்து ரூம்குள்ளே போயிடும். அப்போ டோரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த பாலை வந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அயலி வந்துட்டு காஃபி எடுத்துக்கிட்டு நேராக சிவாவோட ரூமுக்கு வந்து வருவாங்க. கரெக்டாக வந்து பாவை பால் எடுத்துக்கிட்டு வரும்போது டோர் ஓப்பனில் இருக்கும். இந்திராணியும் வந்து கரெக்டாக அப்படியே எட்டி பார்க்குறாங்க சிவா படுத்துட்டு இருக்கதை. ஆனால் அதுக்குள்ளே வந்து அயலி உள்ளே வந்து டோரை வந்து லாக் பண்ணிடுவாங்க. இதோட ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.